வணக்கம் சார்.
வணக்கம்.
Market வந்து போன வாரம் 25,000 அப்படிங்கிற பெஞ்ச் மார்க்கை ரீச் பண்ணதை பார்த்தோம். ஆனா இந்த வாரம் எல்லாமே 25,000க்கு கீழே தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா இதுக்கு ஏதாவது ரீசன்ஸ் இருக்குமா? மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் இப்போ எப்படி இருக்கு சார்?
மார்க்கெட்டோட வேல்யூவேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. பட் இந்த கரெக்ஷன் நடந்ததுக்கு வந்து வேல்யூவேஷன் கான்சர்ன் இல்லை. என்னன்னா அமெரிக்கா வந்து டவுன் கிரேட் பண்ணிருக்காங்க மூடிஸ் ரேட்டிங் ஏஜென்சி. ஸோ அதனால வந்து அங்கே பார்த்தீங்கன்னா உடனே நிறைய பேர் யூஎஸ் எஃப்ஐஐஸ் எல்லாம் அவங்க டாலரோட 30 வருஷம் டாலர் ரேட் வந்து கிட்டத்தட்ட 5% தாண்டிடுது. 10 வருஷம் கிட்டத்தட்ட 4.6 லெவலில் இருக்கு. ஸோ அதனால அவங்க வந்து கொஞ்சம் அமௌண்ட்டை இக்விட்டிலேருந்து எடுத்து டெட்ல இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 4.5% ரிஸ்க் இல்லாமல் வட்டி கிடைக்கிறது இல்லையா? So little bit of flow அந்த காரணத்தினால அமெரிக்காவுக்கு திரும்பி போயிருக்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் அன்சர்டன்டி வந்திருக்கலாம். பட் மற்றபடி நம்ம இந்தியன் மார்க்கெட் பொறுத்த மட்டும் எனக்கு தெரிஞ்சு வேல்யூவேஷன்ஸ் அதிகமாக இருந்தாலும் இதே வேல்யூவேஷன் லெவலில் தான் பணம் உள்ள வந்தது. வேல்யூவேஷன் காரணம் தொட்டு நான் வந்து ஒரு கரெக்ஷன் நடக்குதுன்னு சொல்ல மாட்டேன். இப்போ வந்து எல்லாம் ஃபோக்கஸும் க்ரோத் மேலே தான் இருக்கு. அந்த அளவுக்கு வேல்யூவேஷனை பத்தி இன்னும் கவலைப்படுற நிலைமை வரல. இந்தியா வந்து எப்பவுமே சீப் மார்க்கெட்டாக இருந்தது கிடையாது. மற்ற மார்க்கெட்டை கம்பேர் பண்ணா நம்ம காஸ்ட்லி தான், ஆனா அது க்ரோத் ஜஸ்டிஃபை பண்றது அப்படின்னு தான் நம்ம நினைச்சு போவோம்.
இந்த 25,000 அப்படிங்கிறது ஒரு பெஞ்ச் மார்க் நம்பரா பார்க்குறோம். ஸோ அதை பிரேக் பண்ணணும்னா மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குமா சார்?
பட் இந்த 25,000 இந்த மாதிரி லெவல்லாம் ஆக்சுவலாக முழு மீனிங்கே கிடையாதுங்க. ஏன்னா இண்டிவிஜுவல் stocks செக்டர்ஸோட க்ரோத்தை பார்த்து லெவல் போகும். இப்போ ஒரு வருஷம் கழிச்சு 28ல இருக்கலாம், 30ல இருக்கலாம். அந்த லெவல்ஸ் எல்லாம் மேபி ட்ரேடர்ஸ், இந்த டெக்னிக்கல் ட்ரேடர்ஸ் வந்து ஏதோ வச்சு நம்பர்ஸை வச்சு பாக்குறாங்க, அதனால இருக்கலாம். பட் ஃபண்டமெண்டலா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி 25,000 அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு மீனிங்கே கிடையாது.
இந்தியன் ருப்பியோட வேல்யூ பார்க்கும்போது இன்னைக்கு 85.81 அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த ருப்பியோட வேல்யூ டாலருக்கு அகேன்ஸ்டா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு? இந்தியன் எக்கானமில இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு சார்?
ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா தான் வந்து கோப் ஆயிட்டு இருக்கு. ருபி வந்து கொஞ்சம் ஓவராலாக வீக்கன் ஆயிருக்கே தவிர அதுக்கு மேல கவலைப்பட வேண்டிய விஷயமே இல்லை. அண்ட் இதுக்கு காரணம் நான் சொல்றேன். அதாவது ரெண்டு நாட்டுக்குள்ள கரன்சி ஃபண்டமெண்டல் ஒன்று stock market மாதிரியே கரன்சி மார்க்கெட்டுக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் ஃபேக்டருக்கு ஒரு டெக்னிக்கல் ஃபேக்டர், சரியா? இப்போ டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா மணி ஃப்ளோ, எஃப்ஐஎஸ் பணம் வெளில எடுக்கிறதோ இல்லை நம்ம இம்போர்ட் பண்றதோட விலை ஏறுறதோ இறங்குறதோ, ஆயில் மாதிரி பொருட்கள், இதெல்லாம் தான் டெக்னிக்கல் ஃபேக்டர்ஸ் டிசைட் பண்றது. பட் ஃபண்டமெண்டல் ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று தான். ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி நம்ம வந்து எர்னிங்ஸ் க்ரோத்தை வச்சு வேல்யூவேஷன் டிசைட் பண்றோம் இல்லையா, அதே மாதிரி கரன்சில இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃபரன்ஸ் ரெண்டு நாட்டுக்குள்ள இருக்கிறது தான் கரன்சியோட வீக்கனிங்கை டிசைட் பண்ணும். இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2-2.5% வித்தியாசம் இருந்தது. 10 year rate Indian government borrow பண்றதும் 10 year rate American government borrow பண்றதும் இந்தியன் ரேட் ஒரு 2% அதிகமாக இருந்தது. பட் இப்போ இந்த அமெரிக்கன் டவுன் கிரேட் ஆனதுனால அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் ஏறினதுனால அந்த டிஃபரன்ஸ் இன்னி டேட்ல பாத்தீங்கன்னா 1.7%க்கு இறங்கி இருக்கு. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா டாலர் ருபி மேல ப்ரெஷர் ருபி மேல கம்மியாகும். ஸோ ருபி வந்து அந்த அளவுக்கு கவலைப்படுற நிலைமையில இல்லை. ஏன்னா அந்த டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மி. அதாவது இந்த 1.7% டிஃபரன்ஸ்ல தான் ருபி வந்து நியர் டேர்ம்ல அந்த லெவல் தான் வீக்கன் ஆகணும். ஸோ 1.7% per annum depreciation பார்த்தா அது ஒண்ணுமே கிடையாது, நம்பர் 1. நம்பர் 2, இந்தியன் ருபிக்கு சப்போர்ட்டா என்ன இருக்குன்னா ஆயிலோட விலை, பிரெண்ட் க்ரூடு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதோட விலை வந்து $75 லெவல்ல இருந்தது, இப்போ இன்னைக்கு 65 66 லெவலுக்கு இறங்கியிருக்கு. ஸோ என்னன்னா அந்த இம்போர்ட் பில் குறையும், அந்த அளவுக்கு இம்போர்ட்டர்ஸ்க்கு டாலர் தேவை வந்து கம்மி படும். ஸோ அதனால டாலர் ருபி மேல அந்த அளவுக்கு ப்ரெஷர் கம்மியா இருக்கும். மூணாவது, எஃப்ஐ அண்ட் எஃப்ஐஐஸ் வந்து பொதுவா இந்தியன் மார்க்கெட்ல பணம் போட்டுன்னு தான் இருக்காங்க. 1 or 2 days நடுவில் கொஞ்சம் எடுத்தாங்களே தவிர ஒரு 3-4 வாரமாவே எஃப்ஐஎஸ் பணம் போட்டுன்னு தான் இருக்காங்க. ஸோ எஃப்ஐ ஃப்ளோஸ் வந்தும் இம்போர்ட்டோட பில்லும் குறையிறது பட்சத்துல எல்லாமே ருபிக்கு ஒரு ஃபேவரபிள் ஃபேக்டர் தான். ஸோ இந்த ஃபேவரபிள் ஃபேக்டர் இருக்கிறதுனால இந்தியாவுக்கு எந்தெல்லாம் கம்பெனிஸ்ல அதிகமாக இம்போர்ட் பண்றதோ அவங்களுக்குலாம் இது ஒரு பெனிஃபிட். பட் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஓரளவுக்கு இது பாதிக்கும். ஏன்னா மற்ற நாடோட கரன்சியோட இந்தியன் கரன்சி வந்து அந்த அளவுக்கு வீக்கன் ஆகலைன்னா அவங்களுக்கு அந்த ப்ரைஸ்ல ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா பங்களாதேஷோ வியட்நாமோ இவங்க கூட தானே நம்ம கம்பீட் பண்றோம். ஸோ அவங்க ருப்பி டாலர் அவங்க கரன்சி வந்து வீக் ஆச்சுன்னா அவங்களோட ப்ராடக்ட்லாம் மலிவா ஒரு ஃபாரின் பையருக்கு கிடைக்கலாம். ஸோ எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து இது மாதிரி ருப்பி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறத விரும்ப மாட்டாங்க. பட் இம்போர்ட்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லது. பட் ஓவராலா ஒரு நாடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரண்ட் அக்கௌண்ட்லையும் டெபிசிட்ல இருக்கோம், ட்ரேடையும் டெபிசிட்ல இருக்கும். அதனால எந்த அளவுக்கு ருப்பி வந்து கம்மியா வீக்கன் ஆகுதோ அந்த அளவுக்கு நாட்டுக்கு நல்லது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ருப்பி வீக்கன் ஆச்சுன்னா அந்த இம்போர்ட்டட் ஆயிலோட விலை ருப்பி காஸ்ட் ஏறதுனால இங்க இன்ஃபிளேஷனும் ஏறலாம். ஸோ அதனால ஓவராலா பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு ஒரு ருப்பி வந்து இந்த 2%க்கு கீழே வீக்கன் ஆகுறது நல்ல செய்தி தான் சொல்லுவேன்.
நெக்ஸ்ட் ஃபெட் மீட்டிங்ல ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை இன்னும் கட் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய தெரியுது அப்படின்னு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாமே சொல்றாங்க. ஸோ இன்கேஸ் அங்க ஒரு ரேட் கட் நடந்தது அப்படின்னா அது மார்க்கெட்டுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ற விஷயமா இருக்குமா? ஓவராலா இந்தியன் எக்கானமி அதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணும் சார்?
இப்போ ஆர்பிஐக்கு ரேட் கட்டுக்கு எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருக்கு இல்லையா? நானும் முன்னாடி உங்க நம்ம டாக்ல சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்ஃப்ளேஷன், அதாவது சிபிஐ இன்ஃப்ளேஷன் 3.16% ஒரு 13 மந்த் லோக்கு வந்திருக்கு. அதே மாதிரி டபிள்யூபிஐ ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸும் 0.87, 1%க்கு கீழே வந்திருக்கு. அதுவும் ஒரு 6 மந்த் லோ. ஸோ இன்ஃப்ளேஷன் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால, ரெண்டாவது மான்சூனோட நல்ல இனிஷியலாக வந்து மான்சூன் பார்த்தீங்கன்னா கேரளாக்கெல்லாம் சீக்கிரம் வரக்கூடிய செய்தி இருக்கு. ஸோ மான்சூன் நல்லா வந்தால் ஃபுட் சப்ளை இன்க்ரீஸ் ஆனால் அதோட ப்ரெஷரும் இன்ஃப்ளேஷன்ல கம்மியாகலாம். மூணாவது ஃபேக்டர் இன்ஃப்ளேஷனை சப்போர்ட் பண்றது ஃபியூச்சர் இன்ஃப்ளேஷனுக்கு ஆயிலோட விலை, நீங்க இதை பத்தி இப்போ பேசணும் இல்லையா, ஆயிலோட கம்மியானா இம்போர்ட்டட் இன்ஃப்ளேஷன் கம்மியாகும். ஸோ இந்த நிலைமையில ஆர்பிஐக்கு இன்ஃப்ளேஷன் பத்தி அந்த அளவுக்கு கவலைப்பட வேண்டிய நிலைமை இல்லை. அதே சமயத்துல இந்த டாரிஃப் ரிலேட்டட் அன்சர்டன்டி இருக்கிறதுனால இந்தியன் குரோத் முதல்ல 6.5% குரோத் எதிர்பார்த்தது, இப்போ எல்லாரும் 6.1 6.2க்கு குறையும்னு எதிர்பார்க்கறாங்க. ஸோ ஒருவேளை ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணி இந்த சப்போர்ட் குரோத்தை சப்போர்ட் பண்றது, ஏன்னா இன்ஃபிளேஷன் பத்தி அந்த அளவுக்கு கவலை இல்லை. ஏன்னா ஆர்பிஐயோட ஒரு மார்க் வந்து 4% சிபிஐ இன்ஃபிளேஷன். ஸோ 4க்கு கீழே தான் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆயிட்டு ஃபியூச்சர்லயும் அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதுனால ஒரு ரேட் கட் வரக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்கு.
அப்படி ரேட் கட் வந்தா என்ன ஆகும்னா, எந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் பெனிஃபிட் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் கம்பெனிஸ் எல்லாம் யாரெல்லாம் பாரோயிங் ஹையா இருக்கோ அவங்களோட இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் கம்மியாகலாம். ஸோ ஹைலி இன்ட்ரெஸ்ட் லிவரேஜ் கம்பெனிஸ்க்கெல்லாம் பாரோயிங் கம்மியாகலாம். ஸோ அது ஒரு இபிஎஸ்க்கு பாசிட்டிவ். ரெண்டாவது என்னன்னா, இப்போ எதெல்லாம் இஎம்ஐ வச்சு வாங்குறாங்களோ, ஏன்னா இந்த ரேட் கட் வந்ததுனால லிக்விடிட்டியும் ஏராளமா இருக்கு எக்கானமில. ஆர்பிஐ நிறைய லிக்விடிட்டி இன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அடுத்த 2 வாரத்துல ஆர்பிஐ வந்து டிவிடெண்ட் கூட அனௌன்ஸ் பண்ணலான்னு கேள்வி ஆர்பிஐ கவர்மெண்ட்டுக்கு. அது 2.75 கோடியிலேருந்து 3.25 கோடி வரைக்கும் டிவிடெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அந்த கேஷ் ரிலீஸ் ஆகி கவர்மெண்ட் கையில போய் அந்த கவர்மெண்ட் அந்த செலவழிக்க போனால் எக்கானமில லிக்விடிட்டி நல்லா பரவும். ஸோ எப்பவுமே ரேட் கட்டோட லிக்விடிட்டி ஈஸியா இருந்தால் தான் அந்த ரேட் கட்டை பாஸ் ஆன் பண்ணுவாங்க பேங்கர்ஸும் என்பிஎஃப்சிஸும். ஸோ இஎம்ஐ எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஸோ இஎம்ஐ குறைஞ்சா எதுல பெனிஃபிட் ஆகும்? ஹவுசிங் லோனோட டிமாண்ட் ஏறலாம், கார் வாங்குற டிமாண்ட், காரு ஸ்கூட்டர் வாங்குறதுல டிமாண்ட் ஏறலாம், refrigerator, washing machine, air condition இதெல்லாம் கூட எல்லாரும் இஎம்ஐ வச்சு தானே வாங்குறீங்க. ஸோ அதெல்லாம் கூட ஒரு டிமாண்ட் ஏறலாம். ஸோ கன்சூமர் செக்டர் இதுக்கெல்லாம் தான் ஓவரால் என்ன சொல்லுவாங்கன்னா ரேட் சென்சிட்டிவ் செக்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு டெஃபினட்டா இதுக்கெல்லாம் பெனிஃபிட் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல பேங்கர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா என்ன ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து ஏற்கனவே கொடுத்த லோனு, இப்போ ஒரு பர்சனல் லோனா இருக்கட்டும், ஒரு ஆட்டோ லோனா இருக்கட்டும், இதெல்லாம் ஃபிக்ஸட் ரேட்ல கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஆர்பிஐ ரேட் கட் வந்தா உடனே அவங்க டெபாசிட்ல ரேட் கட் பண்ணாங்கன்னா அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகலாம். ஏன்னா கொடுத்த லோன்லாம் ஃபிக்ஸட் ரேட் இருக்கு, ஆனா ஒரு ஃப்ரெஷ்ஷா டெபாசிட் வருது லோயர் ரேட்ல இருக்கிறது, அந்த interest margin, profit margin improve ஆகலாம். பட் ஹவுசிங் லோன் இல்ல கார்பரேட் லோன் எல்லாம் அவங்களும் டிமாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா காம்படிஷன் ஹையா இருக்கிறதுனால அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் லெண்டிங் ரேட்டும் குறையலாம். ஸோ அதனால இன்ட்ரெஸ்ட் மார்ஜின்ல ப்ரெஷர் வரலாம். ஸோ இது ஒரு பேலன்ஸா இருக்கும். எந்தெந்த பேங்க்குக்கெல்லாம் ஹவுசிங் லோன் அதிகமா இருக்கோ அங்க கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாம். ஆனால் எந்த பேங்க்கெல்லாம் பர்சனல் லோன் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு ப்ராஃபிட் வரலாம். So banking as a sector. ரெண்டாவது என்னன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியா இருக்கிறதுனால பேங்க்ஸ் எல்லாம் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் தன்னோட புக்ஸ்ல வச்சிருப்பாங்க. ஏன்னா எஸ்எல்ஆர் ஸ்டாட்யூட்டரி லிக்விடிட்டி ரேஷியோல வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டியில இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு ரூல் இருக்கு. ஸோ அது 21% ரூல், பட் எல்லாரும் 25, 26% வரைக்கும் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ்ல பணம் போட்டு வச்சிருக்காங்க. எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆனா அதோட வேல்யூ ஏறும். ஏன்னா interest rate inversely related to price. So அந்த பாண்டோட, கவர்மெண்டோட பாண்டோட விலை ஏறுறதுனால பேங்க்ஸ்க்கெல்லாம் மார்க் டு மார்க்கெட் கெயின்ஸ், அவங்க ப்ராஃபிட்ல அந்த குவார்டர்லி ப்ராஃபிட்ல அந்த கெயின்ஸ் அவங்க ஹோல்ட் பண்றாங்கல்ல கவர்மெண்ட் செக்யூரிட்டி ஜி செக்ஸ், அதோட ப்ராஃபிட் அந்த இன்கமும் ஏறலாம். ஏன்னா மார்க் டு மார்க்கெட் அதை வேல்யூ பண்ணுவாங்க அப்வர்ட். ஸோ பேங்கிங் செக்டருக்கும் இந்த ரேட் கட் வந்தால் ஒரு பாசிட்டிவ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ ஓவராலாக கன்சியூமர் அண்ட் பேங்கிங் இது ரெண்டு செக்டருக்கும் நல்லா பாசிட்டிவா ரேட் கட் வந்தால் வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல இப்போ ரேட் கட் வந்ததுன்னா பிக்சட் டெபாசிட் மாதிரியான சேவிங் ஸ்கீம்ஸ்க்கும் ரேட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி ஆர்பிஐ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மக்கள் நிறைய பேர் இப்போ வந்து பங்குச்சந்தையில முதலீடு செய்யறாங்க, ஸோ எஃப்டில இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கறதையும் ஒரு வார்னிங்கா கொடுத்திருந்தாங்க. ரேட் கட் வரும் பட்சத்துல மக்கள் எஃப்டி பக்கம் போறது இன்னும் குறையுமா? பேங்க்குக்கு இதனால சேலஞ்சஸ் ஏற்படுமா சார்?
இதுக்கு பேங்க்ஸ்ல வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்றவங்க வந்து சேஃப்டின்னு பாக்குறதுனால இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அந்த வட்டி வந்து இப்போ யாருமே எனக்கு தெரிஞ்சு ஈக்விட்டியில போடுறவங்க ஒரு ரிஸ்க் கம்ஃபர்டபுளா இருக்கவங்க தான் ஈக்விட்டியில போடுறாங்க. எனக்கு சேஃப்டி வேணுங்கிற பேங்க்ல போடுறாங்க. ஸோ நீங்க வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுனால அந்த பணத்தை தூக்கி நான் ஈக்விட்டியில போடுவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான் எனக்கு தெரிஞ்சு. பொதுவாகவே மக்களோட ஒரு ரிஸ்க் கேபிட்டல் ஏறுனதால அவங்க கொஞ்சம் அதிகமா ஈக்விட்டியில போடுறாங்களே தவிர, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு 0.25% குறையறதுனால ஆஹா நான் இப்போ ஈக்விட்டி நிறைய போடுவேன் அப்படின்னு யோசிக்கிறது தவிர, ஏன்னா யாரு கன்சர்வேட்டிவா இருக்காங்களோ இன்வெஸ்டர், எனக்கு மாதம் மாதம் இந்த வட்டி வந்தா போதும், கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு அளவுக்கு அவங்க என்ன சொல்றது கோவமா இருப்பாங்க, ஐயோ வட்டி குறையிறதுன்னு. பட் அதுக்காக போய் ஈக்விட்டி மாதிரி ரிஸ்கி அசெட்ல போய் பணத்தை போடுவாங்கன்னு நான் நம்ப மாட்டேன். பிரைவேட் செக்டரோட ஃபிக்ஸ் டெபாசிட்ல இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கிறதுனால மேபி பேங்க்ல இருந்து பிரைவேட் செக்டர் ஃபிக்ஸ் டெபாசிட் பண்ணா போலாமே தவிர, பொதுவா மக்களோட ஒரு ரிஸ்க் அப்பிடைட் பேஸ் பண்ணி தான் ஈக்விட்டி இல்லைன்னா டெட், அதாவது பேங்க் ஃபிக்ஸ் டெபாசிட்ல டெசிஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேட் கட் வந்ததால நான் வந்து அது மாறும்னு சொல்ல மாட்டேன். பொதுவா மக்கள் வந்து கொஞ்சம் ஒரு ரிஸ்க் இன்க்ரீஸ் அப்பிடைட் ஏறினதால அந்த ஒரு மூவ் இருக்கு. டெஃபினட்டா அந்த மூவ் தெரியறது கண்ணுக்கு முன்னாடி. ஏன்னா கோவிட் டைம்ல பாத்தீங்கன்னா mutual fund as a percentage of bank deposit ஒரு 10% கிட்ட தான் இருந்தது. இன்னைக்கு mutual fund as a percentage of bank deposit கிட்டத்தட்ட 30% தாண்டிட்டு 31% கிட்ட இருக்கு. ஸோ கிளியரா மக்கள்ல ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி ஏறிண்டு இருக்கு. அதனால பேங்க் டெபாசிட்ல இருந்து கொஞ்சம் இங்க மூவ் ஆகுதே தவிர, இந்த மாதிரி ஒரு ரேட் கட்னால யாராவது ஒரு டெசிஷன் எடுத்து ஈக்விட்டியில போடுவாங்க அப்படிங்கிறது I don't think it's correct. So bank deposit கொஞ்சம் குறைஞ்சாலும் அவங்களோட டெபாசிட் ரேட் க்ரோத் என்ன எப்படி போயிட்டு இருக்கோ அப்படியே தான் போயிட்டு இருக்கோம் என்னோட நம்பிக்கை.
எஃப்ஐஐஸ் வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் பத்தி நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்க. இந்த வாரத்துல எஃப்ஐஐஸ் நெட் செல்லர்ஸா கூட இருந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா குளோபலி சைனாக்கும் யூஎஸ்க்கும் இருக்கிற டென்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் செட்டில் டவுன் ஆயிட்டு வருது. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல எஃப்ஐஎஸ்க்கு இந்தியால என்ன ஸ்கோப் இருக்கு? இந்தியன் மார்க்கெட் எஃப்ஐஎஸ் அட்ராக்ட் பண்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதா சார்?
இல்லை, இப்போ இந்த வாரத்துல எடுத்ததுக்கு காரணம் நான் சொன்னேன்ல, இந்த யூஎஸ்ல வந்து அவங்களோட கிரெடிட் ரேட்டிங் டவுன் கிரேட் ஆனால ஓரளவுக்கு அவங்க வந்து ஐயோ யூஎஸ் டவுன் ஆச்சுன்னா வேர்ல்டு எக்கானமி டவுன் ஆகும்னு ஒரு பயத்துல கொஞ்சம் ரிஸ்க் அவர்ஷன் சொல்லுவாங்க. ஸோ ரிஸ்கி அசெட்லேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து சேஃப்டி அசெட்ஸ், ஏன்னா யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாலே அவங்களுக்கு 4.5% வட்டி விதவுட் எனி ரிஸ்க் டெட்ல இன்வெஸ்ட் பண்ணாலே. ஸோ ஓரளவுக்கு அந்த மூவ் நம்ம முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த மூவ் ஈக்விட்டிலேருந்து டெட்டுக்கு போறதுனால கொஞ்சம் எமர்ஜிங் மார்க்கெட்லேருந்து திரும்ப அவங்களோட சொந்த ஹோம் மார்க்கெட்டுக்கு போயிருக்கலாம். பட் சைனா வந்து என்னன்னா டெஃபினட்டா சைனீஸ் மார்க்கெட் வந்து இந்தியாவோட பல மடங்கு கூட பணம் போயிட்டு இருக்கு, வெளியே வரும். ஏன்னா அந்த மார்க்கெட் சைஸ் அவங்க ஜிடிபி வந்து 20 ட்ரில்லியன், நம்ம 4 ட்ரில்லியன், 5 மடங்கு நம்மளோட அவங்க அதிகம் சைஸ். ஸோ நம்மளும் சைனாவும் கம்பேர் பண்றது நியாயம் இல்லை. அங்க வர பணம் பெருசா போகும், பெருசா வரும். இப்போ அந்த பாஸ்னால என்ன ஆயிருக்குன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாரும் வெயிட் பண்றாங்க.
இப்போ சைனாவோட டீல் கம்ப்ளீட் ஆச்சுன்னா டெஃபினட்டா சைனால எஃப்ஐஎஸ் பணம் போவாங்க. ஏன்னா அந்த ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப நாளா பர்ஃபார்ம் பண்ணல, அதனால அங்க வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஸ்டீப்பா இருக்கு. ஸோ டெஃபினட்டா அந்த யூஎஸ் சைனா டீல் நல்லபடியா முடிஞ்சதுன்னா சைனாக்கு நல்ல ஃப்ளோஸ் போகும். அதனால கொஞ்சம் பாதிப்பு இந்தியாவுக்கு வரலாம். ஆனா அதே சமயத்துல எல்லா எஃப்ஐஐயும் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் அவுட்லுக் வச்சு இந்தியா சைனா, இந்தியா அமெரிக்கா அப்படின்னு தாவறது இல்லை. ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் பொதுவா பாத்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் எஃப்ஐஐஸ், ஒரு பென்ஷன் ஃபண்டோ ஒரு சாவரின் வெல்த் ஃபண்டோ, இவங்கெல்லாம் வந்து க்ரோத் பேஸ் பண்ணி தான் டிசைட் பண்ணுவாங்க. நான் சொன்ன மாதிரி இந்தியன் க்ரோத் ரேட் 6லேருந்து 6.12க்கு குறையலாம். But still fastest growing country இந்த வேர்ல்டு வந்து இந்தியா. அந்த ஸ்தானத்தை நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம். ஸோ அப்படிங்கிறபோது க்ரோத் கேபிட்டல் எப்பவுமே இந்தியாவை நோக்கி வரும். ஒன்று. ரெண்டாவது, ஷார்ட் டேர்ம்ல இப்போ இந்த டாலர் ருபி பத்தி பேசணும் இல்லையா? எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ருபி ரொம்ப வீக்கன் மாதிரி தென்றதோ இந்தியாவிலேருந்து ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் பணம் எடுப்பாங்க. பட் இப்போ நான் சொன்ன மாதிரி யூஎஸ் டாலர் கொஞ்சம் வீக்கனிங் இருக்கிறதுனால ருபி அந்த அளவுக்கு வீக்கன் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால இந்தியாவை பொறுத்த மட்டும் எஃப்ஐஎஸ் ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தான் வச்சிருப்பாங்க. சில ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் வந்து ஓரளவுக்கு இந்த அமெரிக்காவில் இந்த டவுன் கிரேட்னால கொஞ்சம் திரும்ப பணம் எடுத்து போயிருக்கலாம். ரெண்டாவது, அவங்க 3-4 வாரத்துக்கு முன்னாடியே வந்ததுனால நல்ல ப்ராஃபிட் பார்த்துருக்காங்க இந்தியாவில். ஸோ ஓரளவுக்கு ப்ராஃபிட் புக்கிங்கும் இந்த ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் ஷார்ட் டேர்ம்ல பண்ணிட்டு இருப்பாங்க. பட் ஒரு தடவை ப்ராஃபிட் புக் பண்ணா திரும்ப கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னா திரும்ப வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளோஸ் கொஞ்சம் முன்ன பின்ன போகும். ஓவராலா இந்தியா பொறுத்த மட்டும் ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் தான். நான் நேற்று கூட ஒரு ரிப்போர்ட் படித்தேன். மார்கன் ஸ்டான்லி வந்து sensex வந்து ஒரு வருஷத்துலயே அவங்க வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் sensex வேல்யூ டச் ஆகலாம், அதாவது 23% ரிட்டர்ன் இயர்ல வரலாம் புல் கேஸ்ல. பேரிஷ் கேஸ்ல 89,000 sensex சொல்றாங்க. ஸோ புரோக்கரேஜ் ஹவுசஸும் எல்லாம் பாசிட்டிவா அவுட்லுக். இந்த புரோக்கரேஜ் ஹவுஸோட ரெக்கமெண்டேஷன் பேஸ் தான் எஃப்ஐஎஸ்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவை பத்தி ரொம்ப நெகட்டிவா எதுவும் நியூஸ் இல்லை. பிஎம்ஐ டேட்டா இன்னைக்கு தான் வந்திருக்கு, 60க்கு மேல போயிருக்கு பிஎம்ஐ. ஸோ பிஎம்ஐங்கிறது ஒரு ஃபியூச்சர் க்ரோத்தை நல்லா ஊகிக்கிற ஒரு இண்டெக்ஸ், பர்ச்சேஸ் மேனேஜர் இண்டெக்ஸ், அதுவும் நல்லா வந்திருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்தியன் எக்கானமி பொறுத்த மட்டும் நிறைய நல்ல செய்தி வரதுனால எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐஎஸ் எல்லாம் ஒன்றும் இந்தியாவை பத்தி அந்த அளவுக்கு பயப்பட மாட்டாங்க. கன்சிஸ்டண்டா வெளியில பணம் எடுக்க மாட்டாங்க. ஷார்ட் டேர்ம்ல ப்ராஃபிட் புக்கிங் ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அது வந்து நம்ம பொறுத்து பார்த்துக்கணும், அவ்வளவுதான். தவிர ஒரு லாங் டேர்ம் ட்ரெண்ட் நான் எஃப்ஐஎஸ் ஓடதும் பாசிட்டிவாக தான் நான் பார்க்குறேன்.
ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் எஃப்ஐஎஸ் வந்து இந்தியன் மார்க்கெட்ல எவ்வளவு பணம் போடுறாங்க, எந்த செக்டர்ஸ் எல்லாம் போடுறாங்க அப்படிங்கிற நியூஸை வச்சு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷனை டிசைட் பண்ணலாமா? அது கரெக்டான ஒரு மெத்தடா சார்?
அது ரொம்ப தவறான மெத்தடு. எஃப்ஐஎஸ் பண்றது அவங்க பண்ண படம் தான் உங்களுக்கு தெரியும். அதை பேஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க? ரெண்டாவது, ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் ரீட்டைல் ட்ரேடருக்கும் நான் வித்தியாசம் சொல்றேன். First of all, retail trader வேணா எஃப்ஐஐ ஃப்ளோஸை பார்த்து இன்னைக்கு வருவான் நாளைக்கு போவான்னு சொல்லிட்டு ட்ரேடிங் ஸ்பெகுலேட்டிவ் மென்டாலிட்டியில பண்றவங்க பண்ணுவாங்க. பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்னா அட்லீஸ்ட் ஒரு 3 to 5 years Outlook இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கும் எஃப்ஐஎஸ் என்ன வாங்குறாங்க போடுறாங்க, எஃப்ஐஎஸ் 3 வருஷம் கழிச்சு என்ன வாங்குறாங்கன்னு தெரிஞ்சாதான் நீங்க அந்த செக்டர் வாங்கலாம். 3 வருஷம் கழிச்சு எஃப்ஐஎஸ் என்ன பண்ணுவாங்க யாருக்கு தெரியும்? ஸோ எனக்கு தெரிஞ்ச ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த எஃப்ஐஐ டேட்டா இதெல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப தவறான விஷயம். இந்தியன் எக்கானமியை பொறுத்த மட்டும் க்ரோத் ப்ராஸ்பெக்ட் நல்லா இருக்கா, அதை கவனிச்சா போதும். ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்ச ரீட்டைல் கூட டைரக்டா இந்த ஸ்டாக் அந்த ஸ்டாக்னு நம்பி வாங்குறதோட மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு ஒரு டைவர்சிஃபிகேஷன், ஒரு எக்ஸ்பர்டீஸ், இதோட பெனிஃபிட் எடுக்கிறது தான் பெட்டர். ஏன்னா ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் இந்த எஃப்ஐஐ ஃப்ளோஸும் ஜட்ஜ் பண்ணுவாங்க, இந்தியன் எக்கானமியும் ஜட்ஜ் பண்ணுவாங்க, அவங்க அதை பேஸ் பண்ணி ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நம்பி பணத்தை போடுறது தான் ஒரு நல்ல இதை தவிர டைரக்டா நான் stocks வாங்குறது கூட அந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு ரொம்ப நல்ல நல்ல கம்பெனி கூட லாங் டேர்ம்ல ரிட்டர்ன் கொடுத்ததில்லை. ஏன்னா மார்க்கெட் வேல்யூவேஷன் அப்படி இருந்திருக்கு. நான் கம்பெனி ஸ்டாக் பேர் எடுக்கிறதுக்கு நான் விரும்பலை, ஏன்னா நான் செபி ரெஜிஸ்டர்ட் அனாலிஸ்ட் கிடையாது. ஸோ பட் நல்ல நல்ல கம்பெனியோட பிஸ்னஸ் நல்லா பண்ணிட்டு இருக்கு, டாப் கம்பெனி இந்தியாவில இருக்கு, ஆனா அந்த ஸ்டாக்ல ரிட்டர்ன் வரல. ஏன்னா வேல்யூவேஷன். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து அந்த அளவுக்கு வேல்யூவேஷனோ ஒரு ஃபியூச்சரோ ஜட்ஜ் பண்றதுக்கு அந்த அளவுக்கு நாலேஜோ இன்ஃபர்மேஷனோ அவங்க கையில கிடையாது. ரீட்டைல் ஸ்பெகுலேட்டர் ட்ரேடர் இன்னைக்கு வாங்கி நாளைக்கு விற்கிறவன், இன்னைக்கு வாங்கி அடுத்த வாரம் விற்கிறவன், அவங்க வருஷம் வேற. அது கிரீட்னால அவங்க பண்றது, அவங்களுக்கு நான் ஒன்றும் அட்வைஸே கொடுக்க முடியாது. பட் ஒரு இன்வெஸ்டர் பொறுத்த மட்டும் எனக்கு தெரிஞ்சு இந்த எஃப்ஐஐஸ் இன்னைக்கு வராங்க நாளைக்கு போறாங்க, என்ன அவுட்லுக் இது அதுன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது மார்க்கெட்ல கரெக்ஷன் வருதோ அப்பெல்லாம் பணம் போடுறது பெட்டர். Because correction வந்து இந்த மாதிரி மேட்டர்ஸ்னால வருது. பட் லாங் டர்மா இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரியில எனக்கு தெரிஞ்சு ஒரு மிஸ்டர் ஒரு டவுட்டும் இல்லை, இந்தியா நல்ல க்ரோத் ரேட்ல தான் க்ரோ பண்ண போறது. 6 to 7% GDP growth இருக்கும். 4 to 5% inflation வச்சுருந்தா கூட ஒரு 10 to 11% nominal GDP grow ஆனால் நார்மலா லாங் டேர்ம்ல stock market இந்த நாமினல் ஜிடிபி தான் ட்ராக் பண்ணும். So double digit returns long டேர்ம்ல stock மார்க்கெட்ல தாராளமாக எதிர்பார்க்கலாம். And with only 12.5% tax, long term capital gains tax, உங்களுக்கு எந்த மற்ற அசெட் கிளாஸோடையும் பெட்டர் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு ஈக்விட்டிஸ் தான் கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வெறும்னு ஒரு இந்தியாவோட ஸ்டோரி நல்லா போறதா அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல diversified plus expertise fund manager பண்ற ஸ்டடியோட நாலேஜ் அதுக்கு பெனிஃபிட் எடுக்கிறது தான் பெட்டர் ஆப்ஷன் எனக்கு தோன்றது. இந்த டே டு டே இந்த இன்ஃபர்மேஷனை ட்ராக் பண்ண வேண்டிய அவசியம் அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பிரயோஜனமா இருக்கிறதாவே தெரியல.
இன்வெஸ்டர்ஸ்க்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கறத பேசிட்டோம். நேத்து ட்ரேடர்ஸ்க்கும் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. செபி வந்து பிஎஸ்சி என்எஸ்சி ரெண்டு எக்ஸ்சேஞ்சஸுமே டியூஸ்டே கூட அவங்களோட எக்ஸ்பைரியை லிஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ இது ட்ரேடர்ஸ்க்கு என்ன மாதிரியான இம்பாக்டை கொடுக்க போகுது? ஒரு ட்ரேடர் இந்த நியூஸை எப்படி அப்சர்வ் பண்ணிக்கலாம் சார்?
சரி, ஒரு ட்ரேடரை பொறுத்த மட்டும் மேபி அவங்க கொஞ்சம் மனசாவும் இருக்கலாம். ஏன்னா நிறைய இப்போ மற்ற பல பல இண்டெக்ஸ்ல பண்ணியிருந்தாங்க முதல்ல. இப்போ எல்லாமே ஒரே இண்டெக்ஸ் தான் சூஸ் பண்ணோம். என்எஸ்சி ஒரு இண்டெக்ஸ் தான் சூஸ் பண்ணோம், பிஎஸ்சி ஒரு இண்டெக்ஸ் தான் சூஸ் பண்ணோம். ஸோ நம்பர் ஆஃப் ஆப்ஷன்ஸ் குறையிறது நம்பர் 1. நம்பர் 2, ஈச் இண்டெக்ஸ்க்கு வேற வேற நாள்ல எக்ஸ்பைரி இருந்ததுனால இந்த எக்ஸ்பைரி மோடு வாலட்டிலிட்டி இருந்தனால இந்த ட்ரேடர்ஸ்க்குலாம் அது ஒரு நல்ல வாய்ப்பு.
லாஸும் இருக்கலாம், ப்ராஃபிட் இருக்கலாம், பட் அட்லீஸ்ட் ஒரு வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால போய் இறங்கி ஒரு லாபம் பண்றதோ நஷ்டம் பண்றதோ ரெண்டுமே ஹையா இருந்தது. பட் பொதுவாக ஸ்டடி, செபியோட ஸ்டடி பார்த்தீங்கன்னா 90% ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து லாசஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்லையும் சரி, டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்டிங்லையும் சரி, லாஸ் தான் அவங்க ஸ்டடி சொல்லிட்டு. ஸோ ஏன் அது ஆறுதுன்னா என்ன, அவங்க வந்து வாங்கி விற்கிறத அந்த பக்கம் ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், ஒரு எஃப்ஐஐயோ ஒரு பெரிய புரோக்கிங் ஹவுஸோ அவங்க தான் அந்த சைட்ல இருக்காங்க. இப்போ நீங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கேம்பிளிங்ல இப்போ கோவாக்கு போனீங்கன்னா, காட்மாண்டுக்கு போனீங்கன்னா கேசினோஸ்லாம் இருக்கு. கேசினோஸ்லாம் என்னன்னா எப்பவுமே அந்த கேசினோ ஹவுஸ் தான் வின் பண்ணும். கன்சிஸ்டண்டா எந்த கேம்பிளரும் போய் வின் பண்ணது ஹிஸ்டரியே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த இதை லோட் பண்ணிடுவாங்க, அவங்க வால்யூம் அவங்க குயிக்கா ஆக்ட் பண்றது அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்லயும் இந்த ரீட்டைல் ட்ரேடிங் சொல்றது ஒரு ஸ்பெகுலேஷன், ஒரு கேம்பிளிங் மாதிரி வச்சுக்கிட்டே அந்த கேம்பிளிங்ல எப்பவுமே அந்த பெரிய இன்டர்நேஷனல் தான் வின் பண்ணுவாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா நிறைய ட்ரேடர்ஸ் இந்த மாதிரி ஏமாந்து போய் திரும்ப திரும்ப பண்றதுனால செபி அவங்கள ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் இந்த டெசிஷன் எடுத்திருக்காங்க. ஏன்னா வாலட்டிலிட்டி குறையும், ஒரே நாள் எக்ஸ்பைரி, ஒரே இண்டெக்ஸ் தான். ஸோ அப்படி வாலட்டிலிட்டி குறையிற பட்சத்துல அவங்களும் ஓரளவுக்கு சேஃபா ட்ரேட் பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் வால்யூம்ஸ் குறையலாம். ஏன்னா எல்லா எவ்வளோ இண்டெக்ஸஸும் எடுத்துட்டாங்க, ஒரே ஒரு இண்டெக்ஸ் தான் பண்ணலாம், எக்ஸ்பைரி டேட்டும் ஒன்னே ஒன்று தான் இருக்கலாம்னா டெஃபினட்டா மார்க்கெட்ல ஒரு வாலட்டிலிட்டியும் வால்யூம்ஸும் குறையும். பட் ஓவராலாக ஒரு ரீட்டைல் ட்ரேடருக்கு இது பெனிஃபிஷியல் நான் சொல்வேன். ஏன்னா அவங்களோட லாஸ் ஆகிறது வந்து இது கண்ட்ரோல் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு மார்க்கெட்டோட டைனமிக்ஸ்க்கு, ஒரு மார்க்கெட்டோட லிக்விடிட்டிக்கு இது வந்து ஒரு நல்ல செய்தி. ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப லாஸ் பண்ணிட்டாங்கன்னா, ஒரே தடவை பயந்து வெளியில போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்களை திரும்பி வர வைக்கிறதும் கஷ்டம். 2007-8ல எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நல்ல டெசிஷன். மார்க்கெட்டோட ரெகுலேட்டரி மெக்கானிசம், மார்க்கெட் நீட் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்காக செபி எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இது. ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கும் இது அவங்கள லாஸ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணும், அவங்க ரிஸ்க் எடுக்கிறதுலேருந்து அவங்க ரிஸ்க்கை குறைக்கும். பட் நேச்சுரலாக யாரெல்லாம் அதிகமாக ரிஸ்க் எடுத்து நான் லாபம் பண்ணணும்னு யோசிச்சாங்களோ அவங்களுக்கு இது நேச்சுரலாக ஒரு மனசாபம் இருக்கும், ஐயோ எனக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையேன்னு. பட் ஓவராலாக மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் நான் இது ஒரு நல்ல டெசிஷன் தான் நான் சொல்றேன்.
Thank you sir, thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.